கடந்த 1970ஆம் ஆண்டு முதல் 1980ஆம் ஆண்டு வரை அரும்பாடுபட்டு உயிர் நீத்த விவசாய தியாகிகளுக்கு ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை 5ஆம் தேதி உழவர் தியாகிகள் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து நமது ANAITHINDHIYA VIVASAYA மற்றும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் வரும் ஜூலை 5ஆம் தேதி வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் திருப்பூர் பிரிட்ஜ்வே காலனியில் உள்ள தலைமை அலுவலகத்தில் நிறுவன தலைவர் திரு GK Vivasayamani என்கிற ஜி சுப்பிரமணி ஐயா தலைமையில் உழவர் தியாகிகள் தின பொதுக்கூட்டம் நடைபெறவுள்ளது. மாநில, மாவட்ட, மாநகர, நகர, ஒன்றிய, பேரூராட்சி, மண்டல ஊராட்சி, வார்டுகளில் உள்ள அனைத்து பொறுப்பாளர்களும் மகளிரணி உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் தவறாமல் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
விவசாயி விவசாயி கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. முன்னேற்ற பாதையிலே மனச வைத்து.